அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இறந்து போனவர்களுடைய சொத்திலிருந்து பெண்ணுக்கு ஒரு பங்கு, ஆணிற்கு 2 பங்கு என்ற பாகுபாடு ஏன்?
நல்ல கேள்வி. ஏன்னா நம்ம மார்க்கப்படி உண்டான சட்டம் வாரிசுரிமை சட்டத்தை தான் இவர் கேட்டிருக்கிறாரு. இப்போ ஒருவர் இறந்துட்டான்னு வைங்க, அவருக்கு ஒரு மகன் ஒரு மகள் இப்படி இருந்தா, ஒரு பேச்சுக்கு தான் உதாரணத்துக்கு சொல்ல வர்றேன், மகளுக்கு கிடைப்பதை போல இரு மடங்கு மகனுக்கு கிடைக்கும். அதான் தான் ஷார்ட்டா அவர் சொன்னாரு, மகளுக்கு ஒரு பங்கு, அதான் பெண்ணுக்கு ஒரு பங்கு, மகனுக்கு 2 பங்கு, ஆணுக்கு. ஏன் இப்படி வித்தியாசம்? இறந்து போனவர்கள் 2 பேரும் பிள்ளைகள் தானே, ஏன் ஆணுக்கு அதிகம் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு கேள்வி வச்சிருக்கிறாரு. இஸ்லாம் எப்பொழுதுமே அறிவுபூர்வமான மார்க்கம்ங்கிறத நம்ம எல்லாம் அறிஞ்சு தான் வச்சிருக்கிறோம், ஏற்றுக்கொண்டு இருக்கிறோம். இங்கு அறிவுபூர்வமாகத்தான் இஸ்லாம் செயல்படுது. அப்படி செயல்படுறதுனால தான் கரெக்டுங்கிறோம். இப்படி இல்லாம இருந்தாதான் நம்ம குறையா போயிடும். உதாரணத்துக்கு யாருக்கு என்ன தேவையோ அவர்களுக்கு கொடுக்கிற, தேவை இல்லாதவர்களை விட தேவை உள்ளவர்களுக்கு கொடுக்கறது தான் நம்ம அறிவு ஏற்றுக்கொள்ளும். உதாரணத்துக்கு ஒரு ஆளுக்கு 2 பசங்க இருக்கிறாங்க. ஒரு பையன் ஸ்கூலுக்கு போறான், இன்னொரு பையன் காலேஜுக்கு போறான். ஸ்கூலுக்கு போற பையனுக்கு செலவுக்கு 20 ரூபா கொடுக்குறாரு, காலேஜ் போற பையனுக்கு 50 ரூபா கொடுக்குறாரு. ஏன் 2 பேரும் இவருக்கு பிள்ளை தானே, மகன் தானே? கேட்டான்னு சொல்றாரு, இவன் பையன் ஸ்கூலுக்கு போறான், அவனுக்கு 20 ரூபா போதும், அவன் காலேஜுக்கு போறான், பெரிய பையனாச்சு, அவனுக்கு அதிகம் தேவைப்படும்ல, 50 ரூபா கொடுக்குறாரு. ஏன் இஸ்லாத்திலே இந்த வேறுபாடு? எல்லாம் பிள்ளைகள் தானே என்று தத்துவம் பேசுறவங்க கூட அவங்க பிள்ளை ஸ்கூல்ல அனுப்பும்போது 20 ரூபா கொடுக்குறாங்க, அவங்க பிள்ளை காலேஜ் அனுப்பும்போது 50 ரூபா கொடுக்குறாங்க. அப்ப அவங்க நம்ம கேட்கிறோம், 2 பேரும் உங்க மகன் தானே, ஏன் நீங்க 50 ரூபா உங்க கொடுக்க வேண்டியதானே ஸ்கூலுக்கு போறவனுக்கு, இல்லைன்னா காலேஜ் போறவனுக்கு 20 ரூபா கொடுக்க வேண்டியதானே? அது எப்படிங்க, அவன் பெரிய பையனாச்சே தெரியுதுல. அந்த மாதிரி தான் இங்கேயும். ஏன்னா ஆணுக்கு தேவை அதிகம் உண்டு, பெண்ணுக்கு செலவே கிடையாதுங்க. ஏன்னா ஒரு பெண்மணி ஆணை சார்ந்துதான் வாழ்வாள், எந்த நிலையில் இருந்தாலும். ஒரு பெண்ணு தாய் என்று வச்சுக்கிறங்களேன், மகனை சார்ந்து இருப்பாள், மகன் அவளுக்கு உண்டான உணவு உடையெல்லாம் கொடுக்கணும். அது ஒரு பெண் மனைவின்னு வச்சுக்கிறங்களேன், கணவனுக்கு தான் அந்த கடமை, அவளுக்கு உண்டான உணவுடைய கணவன் கொடுக்கணும். அதே போல ஒரு பெண் வந்து மகளாக இருக்கணும்னு வச்சுக்கிறோங்க, தந்தைக்கு கடமையாயிரும், தந்தை தான் மகளுக்கு உணவு உடையெல்லாம் கொடுக்கணும். எப்படி பார்த்தாலும் ஒரு பெண்மணி ஆணை சார்ந்திருக்கிறாள், சகோதரன் தான் சகோதரன் தான் கொடுக்கணும். அப்ப தனக்கு தானே கூட செலவழிக்கிற தேவையில்லை ஒரு பெண்மணிக்கு, ஆண் தான் செலவழிக்க வேண்டியது இருக்கிறது. அது ஒண்ணு. இன்னொன்னு, ஒரு ஆண் மகன் ஒரு பெண்ணை திருமணம் செஞ்சவங்க மகர் கொடுக்கணும், அந்த பெண்ணுக்கு வசிப்பதற்கு இடம் வீடு அமைச்சு கொடுக்கணும், உணவு கொடுக்கணும், உடை கொடுக்கணும். இவ்வளவு ஆண்மகனுடைய பொறுப்பிலே தான் சுமத்தப்படுது. அப்போ அவ தேவை அதிகம் வரும்பொழுது அதிகமாக கொடுக்கறது தான் முறை. இன்னும் சொல்ல போனா ஒரு குடும்பத்துல ஒரு பையனுக்கு, ஒரு சின்ன பையன், அவனுக்கு வந்து சுகம் இல்லைன்னு வச்சுக்கோங்க, மருத்துவ செலவு செலவழிக்கணும். அவன் வாப்பா செலவழிப்பாங்களா உமா செலவழிப்பாங்களா? வாப்பா தான் செலவழிச்சாகணும், அவர் தான் கடமை. சரி, மனைவிக்கே கூட சுகம் இல்லைன்னு வச்சுக்கிறோங்க, அதையும் கணவர் தான் செலவழிக்கணும். இப்படி பார்க்கும் பொழுது வீட்டு செலவா இருந்தாலும் மருத்துவ செலவா செலவா இருந்தாலும் படிப்பு செலவா இருந்தாலும் கூட பிள்ளைகளை படிக்க வைக்கணுங்க ஸ்கூல்ல. இது யாரு? தாய் செலவழிக்கணுமா தந்தை செலவழிக்கணுமா? தந்தை தான் செலவழிக்கணும். இப்ப எல்லா செலவுமே ஆணுக்கு தான் சுமத்தப்படுது, தேவை அதிகம் இருக்குது, அதனாலதான் அதிகமா கொடுக்கிறோம். இந்த நேரத்துல சமபங்கா கொடுக்கணும்னு சொன்னாதான் குறை சொல்லணும். என்னங்க இவ்வளவு பொறுப்பு ஆண்மகனுக்கு கொடுத்துட்டு பெண்ணுக்கு இருக்கிற மாதிரி தான் ஆணுக்குன்னு சொன்னா அறிவு ஏற்றுக்கொள்ளுதா? நீங்க பெண்ணுக்கு செலவழிக்க தேவையில்லைங்கிறீங்க, ஆணுக்கு கூட சொல்லிங்கிறீங்க, ஆணு சரி பங்கா கொடுக்கணுங்கிறீங்க, இஸ்லாம் பொருத்தமா கொடுக்கலையேன்னு கேள்வி அப்பதான் வரும். இப்ப கொடுக்கறத அறிவும் ஏற்றுக்கொள்கிறது, சிந்தனைக்கும் ஏற்றதான் அமைந்திருக்கும் புரிந்து கொள்ளணும். இன்னொன்னு, ஆணுக்கு அதிகம் கொடுக்கிறது இந்த பெண்ணினுடைய நலனுக்காகத்தான். ஏன் அது ஆணுக்கு அதிகம் கொடுத்தோம்னு வச்சுக்கிறோங்க, அவன் செல்வன் தானே ஆயிடுறான். செல்வந்தன் ஆயிட்டா அந்த அளவுக்கு மனைவியை கவனிக்க வேண்டிய கடமை அவனுக்கு ஏற்பட்டுருது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், லியுன்ஃபிகு து சஅத்தி மின் சஅத்தி. ஒரு மனிதன் வசதி வாய்ப்பா இருந்தா தன்னுடைய வசதிக்கு தகுந்தவாறு மனைவிக்கு செலவழிக்க வேண்டும். வமன் குதிர அலைஹி ரிஸ்குஹு ஃபல்யுன்ஃபிகு மிம்மா ஆத்தாஹுல்லாஹ். அதே நேரத்தில் ஒரு ஆள் ஏழையா இருந்தா அவர்கிட்ட என்ன வசதி இருக்குதோ அதுக்கு தகுந்தவாறு மனைவிக்கு செலவழிச்சா போதுங்கிறான். அப்போ ஒரு ஆண் மகன் வசதி வாய்ப்பா இருந்தா தானே அதுக்கு தகுந்தவாறு மனைவிக்கு செலவழிக்க முடியும். அப்போ ஆண் மகனுக்கு நிறைய ரூபாய் கொடுக்கிறதே உன் மனைவிக்கு நிறைய செலவழிப்பா அப்படிங்கறனாலதான். கம்மியா கொடுத்தான்னு வைங்க, அவன் ஏழையா இருப்பான், சொல்லுவான் எனக்கு இதான் இருக்குது, உனக்கு இவ்வளவுதான் தருவான்றான். பாதிப்பு யாருக்கு? பெண்மணிக்கு தான் பாதிப்பு. அதிகம் கொடுப்பது கூட பெண்களுடைய நலனுக்குத்தான் அப்படிங்கிறத புரிந்து கொள்வோம். அதனால் தேவைக்கு தகுந்தவாறு கொடுக்கிறது இதுதான் அறிவுக்கு பொருந்தும். அறிவு மூலமான மார்க்கம் தான் இஸ்லாம்ங்கிறத இது மூலமா புரிஞ்சு கொள்வோம்.